காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியில நாம் வந்து இந்த மண்ணை பற்றி, காலத்தை பற்றி, எத்தனை யுகங்கள், ஒவ்வொரு யுகத்திற்கும் எத்தனை ஆண்டு, அந்த ஆண்டினுடைய மொத்தம், அந்த ஆண்டுகளுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய மனு, மனு அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து தான் மனுஷன் வந்தது, மேன் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தை வந்தது. அந்த வகையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற நம்முடைய காலம் ஏழாவது மன்வந்தரம், ஸ்வேதவராக கல்பம் என்று அதற்கு பெயர். இப்படி நம் மதம் வந்து ஒரு கால அளவு கூட கொண்டிருக்கிறது. எப்பொழுது தோன்றினோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிற அளவெல்லாம் இல்லாததல்ல. நம் முன்னோர்கள் நமக்கு இதையெல்லாம் உணர்த்தி விட்டு போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் பெரியவர் வாயிலாக நேற்று பார்த்தோம். பொதுவாக இந்த செய்திகளை அடிப்படையாக கொண்டதுதான் புராணங்கள். புராணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா அது சமஸ்கிருத வார்த்தை. புராணம் அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. அதுக்கு அதை தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா அப்படியே நடந்தது அப்படின்னு பொருள். அதாவது நடந்த ஒன்றைத்தான், நடந்த ஒரு சம்பவத்தை தான் புராணமாக சொல்லுகிறார்கள். இப்ப இதை சொல்லும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ப முடியாததாக இருக்கிறதை எப்படி நம்புவது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ராவணனுக்கு பத்து தலை எப்படி நம்புறது? ஹனுமார் கடல் மேல பறந்து போனார், மனிதன் எப்படி பறந்து போக முடியும்? அவருக்கு சிறகு இல்லையே, எப்படி நம்புவது? அக்னி தேவன் அப்படின்னு சொல்றோம், அக்னி எப்படி மனிதனாக இருக்க முடியும்? எதை வைத்து நம்புவது? சூரியனை உதிக்காமல் செய்து விட்டாளாமே நளாயினி, அது எப்படி? இதெல்லாம் எப்படி நம்புறது? கண்ணகி, இது மீனாட்சி தீயில் தோன்றியவள், துவார இது திரௌபதி மகாபாரதத்தில் அவளும் தீயில் தோன்றியவள், நெருப்புல எப்படி ஒருத்தர் தோன்ற முடியும்? எதை வைத்து நம்புவது? இப்படி கேள்விகள் கேள்விகள் கேள்விகள். இந்த புராணங்களை பற்றி பேசும் பொழுது நிறைய கேள்விகள். காரணம் நம்முடைய இன்றைய பட்டறிவு, இன்றைய வாழ்க்கை முறை, இன்றைய விஞ்ஞான வாழ்க்கை முறை. நாம் வந்து என்னதான் நினைத்தாலும் பழைய அந்த கால ஒரு வாழ்க்கை முறையை நம்ம வாழ முடியாது. அப்படி வாழணும்னு சொன்னா காட்டுக்கு போயிடணும். இன்றைக்கு காட்டு அப்படி நாம் நாம் போய் வசிப்பதற்காக சூழல் கூட காட்டில் கிடையாது. காடுகளை எல்லாம் கூட அழிச்சிட்டோம். அங்கே போய் ஒரு கோமணத்தை கட்டி கொண்டு, தாடி மீசையை வளர்த்து கொண்டு, அங்கே கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டு, அங்கே இருக்கக்கூடிய அருவி குளங்களில் குளித்து கொண்டு, அங்கே இருக்கக்கூடிய அந்த குடிசையில் படுத்துக்கொண்டு உறங்கி கொண்டு அப்படின்னும் பொழுது அதை சிந்திக்கும் போது என்ன தோன்றுகிறதுனா, என்ன தலையெழுத்து, எதுக்கு இப்படி போய் இந்த மனித குலத்தை எல்லாம் விட்டு விட்டு ஒதுங்கி போய் அப்படி என்ன நாம் அங்கே போய் தன்னந்தனியாக இருந்து என்ன கா எதுக்கு, அதுக்கு தான் பேர் தான் பிறப்பா?
இப்படி வந்து ஒதுங்கி நின்று கிடைக்கிறத தின்னுட்டு படுத்து தூங்கி இப்படி வாழ்றதுக்கு பேர் தான் வாழ்க்கையா? இதைத்தானே ஒரு மிருகம் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து தான் யாருன்னு தெரியல, அதனால அதுக்கு அதுலேருந்து விடுபட முடியல. நமக்கு தான் நம்ம யாருன்னு தெரியுமே, நமக்கு அறிவு இருக்கிறதே, அதை கொண்டு தானே நம்ம எல்லாத்தையும் அடைந்தோம், நம்முடைய அறிவின் முதிர்ச்சி தானே விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் சொல்லும்போது கேள்விகளும் நிறைய முளைக்கின்றன. பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை தொட்டவுடன் அதை தொட்டு எத்தனை கேள்விகள், எத்தனை விதமான சிந்தனைகள். இப்போ அந்த புராணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு வரேன். அதை பத்தி பெரியவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த விஷயத்தை பற்றி விளக்கமாக சொல்லுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து அகத்தியர் எப்படி ஏழு கடலை ஒரு கமண்டலத்துக்குள்ள அடைத்தார்னு சொல்லுவார்கள் இல்லையா, அதை போன்றது. எனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், இருந்தாலும் நான் சொல்றதுக்கு முயற்சி செய்கிறேன், நீங்கள் அதை விரித்து புரிந்து கொள்ளணும். பெரியவர் என்ன சொல்றாருன்னா, புராணம் அப்படிங்கிறது வேதத்தினுடைய பூத கண்ணாடி அப்படிங்கிறார். பூத கண்ணாடி நமக்கு தெரியும், சின்னதை பெருசா காட்டும். ஒரு எறும்பு போய் கொண்டிருக்கிறது, நம்ம கண்ணுக்கு சரியா தெரியல, பூத கண்ணாடியை வச்சு பார்த்தா அந்த எறும்பு தெரியும், அதோட கால் தெரியும், அதோட மூக்கு முகம் எல்லாம் தெளிவா தெரியும். அப்போ மிக சிறிய ஒன்றை பெரிதாக நம் தெளிவுக்கு நம்ம பார்க்க முடிவதற்கு நமக்கு தேவைப்படுவது பூத கண்ணாடி. அதே போலதான் இந்த வாழ்க்கை, நாம் வாழ்கிற வாழ்க்கையை பற்றியும் வாழ்க்கைக்கு அப்பால் பட்டவைகளை பற்றியும் தெரிந்து கொள்ளுவதற்கு துணை செய்வதுதான் வேதங்கள். வேதம் தான் பூத கண்ணாடி. அது சின்னதெல்லாம் பெருசா காட்டுகிறது. பெருசா காட்டினாதான் நமக்கு புரியுங்கிறது தான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. பூத கண்ணாடி சிறிதை பெரிதாக காட்டும், புராணமும் அப்படியே அப்படிங்கிறார். சொல்லிட்டு சுருக்கமாக மனதில் பதியாமல் போ. இப்ப சின்னதா இருந்தா மனசுல பதியாம போகலாம், விஸ்தாரமாக சொல்லும் பொழுது பதியும், பதியணும், அதுக்கு தான் அது இருக்கு அப்படிங்கிறார். சொல்லிட்டு சத்தியம் வத, உண்மை பேசு அப்படின்னு ஒரு கருத்து. சத்தியத்தோட நடந்துக்கோப்பா, பொய்யே சொல்லாதப்பா அப்படின்னா இது ஒரு வார்த்தை, மூன்று நான்கு நொடிக்குள் முடிந்து போய்விடுகிறது. இதை நான் சொன்ன உடனே உங்க காதில் விழுந்த மாத்திரத்துல பல வேலைகள்ல காலப்போக்குல மறந்து போயிடும், ஞாபகம் வராது. ஏன்னா நம்ம வாழ்க்கை அப்படிப்பட்டது. இப்போ அந்த சத்தியம் வத, உண்மை பேசு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையா சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால மறக்க முடியாது. அவர் சொல்றார், அதுதான் ஹரிச்சந்திரன் கதையாக ஆனது. ஹரிச்சந்திரன் ஒரு ராஜா, அவன் வந்து சூரிய குலத்திலே வந்தவன், ராமனுக்கு முன்னோடி, ராமனுடைய பாட்டன்மார்களிலே ஒருவன்.
அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறார் வரிசையா. அந்த ஹரிச்சந்திரன் பொய்யே சொல்ல மாட்டான். அவனை ஒரே ஒரு பொய்யை சொல்ல வைப்பதற்காக விஸ்வாமித்திரர் அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து அவனுக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கஷ்டம் கொடுக்கிறார். அவனுடைய மனைவியை பிரிக்கிறார், அவனுடைய பிள்ளையை கொல்லுகிறார், அவனை சுடுகாட்டு புலையனாக ஆக்குகிறார். அவன் முன்னாலே தோன்றி ஒரு பொய் சொல், இழந்த நாடு, இழந்த மனைவி, இழந்த பிள்ளை, இழந்த செல்வம் எல்லாவற்றையும் திரும்ப தந்து விடுகிறேன் அப்படிங்கிறார். அவன் சொல்றான், உலகம் வேண்டாம், பொண்டாட்டி பிள்ளை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், சத்தியத்திலிருந்து நான் விலகவே மாட்டேன். இதை விட இன்னும் கொடுமையான கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை நான் அனுபவித்தாலும் அனுபவிப்பேனே தவிர நான் எந்த நிலையிலும் தப்பு செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான். இறுதியில அவன்தான் ஜெயித்தான். விஸ்வாமித்திரருடைய முயற்சிகள் தோற்று போனது. அதனாலே அவன் வரலாற்றில் இடம் பெற்றான். அப்போ ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலே அவன் பட்ட கஷ்டங்கள், பாடுகள் அத்தனையிலும் அவன் உண்மை பேசியது அப்படிங்கிறது நம்ம மனசுல. அப்போ அந்த உண்மை எவ்வளவு பெரியது! உலகத்தை விட, மனைவி மக்களை விட வாழுகின்ற வாழ்க்கையில் உண்மை பெரியது, சத்தியம் பெரியது. அதை ஒருவர் எந்த நிலையிலேயும் கைவிட்டு விடக்கூடாது. இதைத்தான் நம்முடைய புராணங்கள் சொல்லுகின்றன, செய்கின்றன. இது முதல் விஷயம். அடுத்தது தர்மம் சர, அறத்தை செய் அப்படின்னு சொன்னா நமக்கு புரிய மாட்டேங்கிறது. ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டு போனால் அது எப்படி மனசுக்குள்ள நிற்கும்? மகாபாரதத்துல தர்மர் அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை உண்டாக்கி அந்த தர்மன் அப்படிங்கிற பாத்திரத்தின் மூலமாக சம்பவங்கள், தர்மனுக்கு நேரிட்ட கஷ்டம், எல்லா கஷ்டத்திலும் அவன் எதையும் இழக்காமல் அவன் எப்படி வாழ்ந்தான் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது நம் மனசுக்குள்ளே அது பதிந்து விடுகிறது. அதே போலதான் மாத்ரு தேவோ பவ, தாய் தந்தையை மதி அப்படின்னு நாம சொல்றோம். ஒரு வார்த்தையில சொன்னா அது எப்படி நமக்கு புரியும்? அதே ராமாயணமாக சொல்லும் பொழுது ராமன் என்ன செய்தான்? அம்மாவோட விருப்பத்துக்கு காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னான். அப்பாவோட விருப்பத்திற்கேற்ப காட்டுக்கு போனான். தம்பி நாடாளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டான். தாய் தந்தை சொல்லுக்காக நாடாளும் உரிமை பெற்ற ஒருவன் அந்த உரிமையையே விட்டு கொடுத்தான். எனக்கு நாட்டு ஆளுவதை விட, ஒரு ராஜாவாக திகழ்வதை விட, நீ நாடாள வேண்டாம், நாட்டுக்குள்ளேயே இருன்னு கூட சொல்லலை. காட்டுக்கு போகணும், மர உரி தரித்து காட்டுக்கு போகணும், அங்க போய் அல்லல் படணும், ஒரு குடிசைக்குள்ள இருக்கணும். யாரு? ராஜா வயிற்றில் பிறந்து ராஜா வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவன் ஒரு குடிசைக்குள்ள பிறந்த ஒருத்தனை நீங்க காட்டுக்கு அனுப்பும் பொழுது அவனுக்கு அது பெரிய கஷ்டமா தெரியாது.
ஒரு அரசனாக பிறந்த ஒருவன், சுகபோகங்களில் வாழ்ந்த ஒருவன், அந்த சுகபோகங்களை எல்லாம் துறந்து விட்டு காட்டுக்குள்ள தன்னந்தனியா போய் அவனே ஒரு குடிசை கட்டி கொண்டு, அவன் சும்மா கூட போல, மனைவியை அழைத்து கொண்டு போகிறான், தம்பியை அழைத்து கொண்டு போகிறான். அவன் கூப்பிடல, அவர்கள் அவனோடு போனார்கள். அவர்களோடு சேர்ந்து கொண்டு காட்டுல மிருகங்களுக்கு நடுவுல அங்கே கிடைக்கிற கனி வகைகளையும் கீரை வகைகளையும் வைத்துக்கொண்டு சாப்பிட்டு ஜீவனம் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரே ஒரு வார்த்தை தான். நான் என்னத்துக்கு போனோம், இது என்னோட நாடு, நான் மூத்தவன், எனக்கு தான் உரிமை. இந்த சித்திக்காரிக்கு பொழப்பு இல்லை, அவ வரங்கேட்டா அப்படின்னு சொன்னா நீ வேற ஏதாவது கொடுத்துட்டு போ, நான் என்னத்துக்கு போனோம், என்னாலாம் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு அவன் சொல்லி இருந்தால், அப்படி அவன் சொல்லலை. அவனுக்கு சொல்லி இருந்தால் இந்த கஷ்டங்கள் வந்திருக்காது. அதே போல ராமாயணமும் நமக்கு கிடைத்திருக்காது. அந்த ராமாயணம் ஒட்டுமொத்தமும் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, மாத்ரு தேவோ பவ, தாய் தந்தையர்கள் அவர்களை மதித்து நட, தர்மத்தின்படி நட அப்படிங்கிறத சொல்றது. அதை வெறும் வார்த்தையில் சொன்னால் புரியாது என்று பார்க்காதான் ராமாயணம் அப்படிங்கிற வடிவத்தில் சொன்னார்கள். பித்ரு தேவோ பவ, தெய்வமாக கொள் அப்படிங்கிறது, இதையும் ராமாயணம் மகாபாரதம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கருத்து, அந்த கருத்தை உள்ளடக்கின ஒரு புராணம், அந்த புராணத்தினுடைய வடிவம், புராணம் நம் மனசுக்குள்ளே நின்று கொண்டு அந்த கருத்தையும் சுமந்து கொண்டிருக்கிறது. வெறும் கருத்தாக இருந்தால் அந்த கருத்து அழிந்து போயிருக்கும், அல்லது அந்த கருத்து மாறி போயிருக்கும். சட்டங்களே, நிறைய சட்டங்களை நாம் இயற்றுகிறோம், காலத்திற்கேற்ப பிறகு அந்த சட்டங்களை திருத்துகிறோம், மாற்றுகிறோம். ஒரு லட்சம் பேர் இருக்கும்போது ஒரு சட்டம், பத்து லட்சமாக அது மாறும் பொழுது ஒரு நெருக்கடி உண்டாகி அதற்கேற்ப சட்டத்தை மாற்றிக்கொள்கிறோம். மாறக்கூடியது, மாற்ற வேண்டியது சட்டம். ஒரே சட்டம் எல்லா நாளும் பொருந்தாது. நிறைய விஷயங்கள் நிறைய இடங்களுக்கே பொருந்தாது. இங்கே வந்து மது அருந்துவது அப்படிங்கிறது குற்றம். ஆனால் நம்ம பாரத இந்த உலகத்தினுடைய உச்சியில இருக்கக்கூடிய நார்வே பனிப்பிரதேசம், ஆறு மாசம் பகல், ஆறு மாசம் அங்க இரவு. அந்த குளிரில் வசிக்கின்றவன் மது அருந்தலை அப்படின்னு சொன்னா அவனால உயிர் வாழ முடியாது. ஒரே பூமியில ஒரு பாகத்தில் தவறாக கருதப்படுவது இன்னொரு பாகத்தில் சரியாக இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அப்படி மாறக்கூடிய உலகம், மாறக்கூடிய கொள்கைகள் கொண்ட இந்த உலக வாழ்க்கைக்குள்ளே மாறாதது சத்தியம், மாறாதது தர்மம். அது நமக்கு தெரியணும். எதை வேணா மாத்திக்கலாம், எதை வேணா செய்யலாம், ஆனா இதை மாத்திக்க முடியாது, மாற்றக்கூடாது. அதை புராண வடிவத்திலே சொல்லியிருக்கிறார்கள். இதில் தர்மயாயப்படி நடந்தவர்கள் கஷ்டமே அதிகம் பட்டுள்ளனர், ஆனால் அவர்களையே நமக்கு பிடிக்கிறது. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, பெரியவர் ரொம்ப அழகா சொல்றார், சார் நீங்க சொன்ன எல்லா புராணத்திலையும் நல்லபடி நடந்தவன் பூரா நாய்படாத பாடுபட்டிருக்கான், அப்ப நாமளும் அப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு தானே அப்படின்னா அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உன்னை கேட்கிறேன், இப்படி கஷ்டப்பட்ட அவனை உனக்கு பிடித்திருக்கிறதா, அல்லது அவனை கஷ்டப்பட வைத்தவனை உனக்கு பிடித்திருக்கிறதா? ராமாயணத்துல உனக்கு ராமனை பிடித்திருக்கிறதா, ராவணனை பிடித்திருக்கிறதா? மகாபாரதத்துல உனக்கு பாண்டபாரவர்களை பிடித்திருக்கிறதா, கௌரவர்களை பிடித்திருக்கிறதா?
ஹரிச்சந்திரன் விஷயத்துல உங்களுக்கு விஸ்வாமித்திரரை பிடித்திருக்கிறதா ஹரிச்சந்திரனை பிடித்திருக்கிறதா அப்படின்னு திருப்பி கேட்கிறார். நமக்கு கஷ்டப்பட்டவனை தான் பிடிச்சிருக்கு. அப்ப பாருங்களேன், நம்ம மனசுக்கும் நல்லதுதான் பிடித்திருக்கிறது, அதனால நமக்கு நன்மை பிடிக்கிறது, அதனால தப்பானவன் ஜெயிக்கிறது நமக்கு பிடிக்கலை. புராணம் இந்த உணர்வை உருவாக்குகிறது. நம்மிடம் ஹிஸ்டரி இல்லை, எல்லாம் மிஸ்டரி என கேலி செய்வர். ஹிஸ்டரியையும் ரெண்டாயிரம் வருஷத்து விஷயமே. இந்த ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self, திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நடக்கிறது என்பதே அது. சரித்திரம் படிப்பினை தருவதில்லை, ஆனால் புராணம் நமக்கு படிப்பினை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு புராணத்தை பற்றி அவ்வளவு அழகாக எடுத்து சொல்கிறார். கேட்கறதுக்கு ரொம்ப சிலிர்ப்பா இருக்கு இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.